உச்சம் தொட்ட தங்கத்தின் விலை அதிர்ச்சியில் இல்லத்தரசிகள். நம்ம நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. தங்கத்துடைய விலை நாளுக்கு நாள் ஏற்றமாகிக் கொண்டேதான் போகிறது. இன்றைய நிலவரப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மூன்றாம் தேதி படி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் ஒரு கிராமுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாயாக இருக்கு. அதே போல சென்னையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்துடைய விலை ஒரு கிராமுக்கு எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய். அதுல வந்து இன்னைக்கு மட்டும் ஐம்பது ரூபாய் அதிகமாக இருக்கிறது. நேற்றைய தினம் படி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாய், இன்னைக்கு ஐம்பது ரூபாய் அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய் இன்றைய நிலவரப்படி. நேற்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரத்தி எண்பது ரூபாய், இன்னைக்கு மட்டும் நானூறு ரூபாய் அதிகமாயிருக்கு. அதே போல பத்து கிராம் கோல்டு இருபத்தி ரெண்டு கேரட் பத்து கிராம் கோல்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய், நேற்று எண்பத்தி ஐயாயிரத்தி நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் அதிகமாக இருக்கிறது. அதே போல இருபத்தி நான்கு கேரட் தங்கத்துடைய விலை வந்து இன்றைய தினம் ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி நான்கு ரூபாய் உயர்ந்திருக்கிறது. நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமுடைய ரேட்டு ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் இருந்தது, இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் இருக்கு. அதே போல எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் அதிகமாக இருக்கிறது. நேற்று தினம் எழுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் இருந்த நகை ரேட்டு இன்னைக்கு எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாலு ரூபாயாக இருக்கிறது. பத்து கிராம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐநூத்தி நாற்பது ரூபாய் இன்றைக்கு அதிகமாக வரும். தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் நேற்றைய தினம் இருந்த நிலவரம் ரேட் நிலவரம். இன்றைய தினப்படி பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எண்பது ரூபாயாக அதிகமாக இருக்கு. அதே போல பதினெட்டு கேரட் தங்கத்துடைய விலைக்கு இன்றைய தினம் ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் அதிகமாக இருக்கிறது. நேற்றைய தினம் ஏழாயிரத்தி இருபது ரூபாய் இருந்த ஒரு கிராம் இன்றைய தினம் ஏழாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யும். அதே போல எட்டு கிராம் தங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா முன்னூத்தி இருபது ரூபாய் அதிகமாக இருக்கிறது. நேற்றைய தினம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாயிலிருந்து முன்னூத்தி இருபது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாயாக இருக்கு. பத்து கிராம் நேற்றைய தினம் கோல்டுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி இருநூறு ரூபாய் இருந்தது. இன்றைய தினம் நானூறு ரூபாய் அதிகமாகி எழுபதாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்படுகிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. வெள்ளியுடைய நிலவரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த விதமான மாற்றம் இன்றி ஒரு கிராமுக்கு நூத்தி பதிமூணு ரூபாய் தொண்ணூறு பைசாக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்படுகிறது அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அப்போ கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.